கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். சில நேரங்கள்ல நம்ம பிரகாசிக்க முடியாம தவிக்கிறோம் இல்லையா? ஆசையா இருக்கு ஆண்டவருடைய பிள்ளையாக வாழ்ந்து பிரகாசமான ஒரு வாழ்க்கை வாழணும்னு. ஏன்னா ஆண்டவர் அதற்கு தான் நம்மளை அழைச்சிருக்கிறாரு. வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் வாழ சொன்னாரே தவிர இருளின் பிள்ளைகளாக நம்ம வாழணும்னு அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கல. உங்களுக்கு புரியணும்னா, ஒரு வீட்டில் ஒரு ரூம்ல லைட்டே போடலைன்னா அங்கே இருள் அதிகமாக இருக்கும். எங்க என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது. அதே நேரத்தில் இருள் நிறைந்த ஒரு இடத்துல ஒரு லைட்டை போட்டு பாருங்க, ரொம்ப பிரகாசமா இருக்கும். அந்த இடத்துல இருக்கிற இருள் எல்லாமே மறைந்து போகும். ஏனென்றால் வெளிச்சம் இருளை என்னது ஆட்கொள்கிறதுனால இல்லையா? ஆனா இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில வெளிச்சம் அதாவது பிரகாசிக்க முடியாம இருக்கிறதுக்கு இருள் நிறைந்த மனிதர்களோடு கூட வாழுகிறது தான் காரணமா இருக்கு. புரியலையா? வேதம் அதற்கு ஒரு வசனம் சொல்லுகிறது. எபேசியர் 5 அதனுடைய 14வது வசனம், ஆதலால் தூங்குகிற நீ விழித்திரு, மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் என்று சொல்லி இருக்கிறார். அன்பு ஜனமே, நம்ம வெளிச்சத்தின் பிள்ளைகளாக தேவன் சார்பில் வந்தாலும் நம்ம பிரகாசிக்கணும்னா இருள் நிறைந்த மனிதர்களை விட்டு நம்ம வெளியே வர வேண்டும். இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு பெரிய வெளிச்சத்தை கொடுக்க வேண்டிய நம்ம அந்த இருளில் இருக்கிற ஜனங்களோடு கூட ஐக்கியம் வைத்து அவர்களோடு கூட நீங்க சார்ந்து நின்றீங்கன்னா நீங்க பிரகாசிக்க முடியவே முடியாது. இப்போ உங்களுக்கு புரியணும்னா நான் சொல்றேன். சிம்சோன் அவர் ஒரு வெளிச்சத்தின் பிள்ளையாக தேவனால உருவாக்கப்பட்டவர். அவருடைய பிறப்பே அதிசயம் இல்லையா? அவருடைய பலம் அவருடைய முடியில தேவன் கொடுத்திருந்தார். அதிசயமான ஒரு பலத்தையும் கர்த்தர் வச்சிருந்தாரு. அப்போ ஒரு வெளிச்சத்தின் பிள்ளையாக இருந்த அவர் இருளான ஒரு வாழ்க்கைக்கு நேராக இருள் நிறைந்த ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில அவர் கடந்து போறாரு ஐக்கியத்தை வைத்து. அப்போ அவர் போய் தேவனுடைய பிள்ளையாகிய ஒரு சிந்தனையோடு போய் அவங்கள வெளிச்சத்துக்கு நேராக கொண்டு வந்தாரா? இல்ல, இருளிலே இருக்கிற அந்த ஜனங்களோடு சேர்ந்து இவருடைய பிரகாசமும் அணைந்து போய் இவருடைய வாழ்க்கையே இருளா போயிருச்சு. அவர் கடைசியில பிரகாசிக்கவே முடியாம அணைந்து போய்விட்டார். அதே போலதான் இந்த அநேகர் தங்க வாழ்க்கையில தேவன் பிரகாசிக்க வேண்டும் என்கின்ற சித்தத்தை வைத்திருக்கிறார். ஆனா ஏன் பிரகாசிக்க முடியலைன்னா, இருள் நிறைந்த இந்த உலகத்தின் கிரியைகளுக்கு அடிமைப்பட்டு, மாமிசத்தின் கிரியைகளுக்கு அடிமைப்பட்டு, தேவனுடைய சித்தத்தை மறுதலித்து கர்த்தருக்கு பிரியமற்ற வாழ்க்கை வாழுகிற ஜனங்களோடு கூட தங்களுடைய ஆழமான உறவுகளை வைத்திருப்பதனால அவங்களுடைய சுபாவம் உங்களுக்குள் ஒட்டி கொள்ளுகிற பொழுது நீங்க எங்க போறீங்க? தேவனை விட்டு கொஞ்சம் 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 கொஞ்சமா உங்களுக்கே தெரியாம ஜெப வாழ்க்கை குறைந்து, வேதத்தின் மீது இருக்கிற பற்றுதல் குறைந்து, வசனத்தை தியானிக்க வேண்டும் என்கின்ற ஆசம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து, உங்களை அறியாமலே நீங்க கொஞ்சம் கொஞ்சமா இருளுக்குள்ள போய்கொண்டே இருப்பீங்க. அப்போ உங்க பிரகாசம் எங்க போகுது? உங்களால பிரகாசிக்க முடிகிறதா? இல்ல. அந்த விசுவாசம் குறைந்து போகிறது. தேவனுக்கும் உங்களுக்கும் இருக்கிற உறவு அந்த அப்படியே குறைந்து போகிறது. இதனால அப்படியே நம்ம மங்கி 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 கொஞ்சம் கொஞ்சமா அணைந்து போகிற ஒரு நிலைமை. இன்னைக்கு நம்ம எங்க நிக்கிறோம்? நீங்களே உங்களை நினைச்சு பாருங்க. எல்லாரும் முக்கியதாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் முக்கியம்தான் லைஃப்ல, நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா அவங்க எப்படிப்பட்ட நண்பர்களா இருக்கிறாங்க, உங்க கூட பழகுறவங்க எப்படிப்பட்டவங்க, உங்க ஐக்கியம் இன்னைக்கு ரொம்ப பலமா இருக்குல்ல, யாரு கூட இருக்கு அந்த ஐக்கியம்? உங்களுடைய பரிசுத்த வாழ்க்கையையும் தேவன் உங்களை பிரகாசிக்க வேண்டும் என்கின்ற சித்தத்தையும் அணைத்து போடுகிற ஐக்கியமா அது இருக்கா? இல்ல அது இன்னும் உங்களை பிரகாசிக்க செய்கிற ஒரு எண்ணெயை போல இன்னும் ஊற்றி உங்களை ரொம்ப பிரகாசமா எரிய வைக்க வேண்டும் என்று நினைக்கிற ஒரு உறவாக இருக்கிறதா? நீங்களே நிதானித்து பாருங்க. நீங்க எங்க வழுவி போயிருக்கீங்க? உங்களுடைய பிரகாசம் இன்றைக்கு எங்கே அணைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது? யாரால, எந்த உறவினால, எப்பேற்பட்ட சுபாவத்தினால? கண்டுபிடித்து தூங்குகிற நீங்க விழித்து எழும்புங்க. கர்த்தர் உங்களை அழைக்கிறாரு, பிரகாசிக்கிற ஒரு வாழ்க்கை வாழ வைக்க அழைக்கிறாரு. ஆண்டவர்கிட்ட வந்த உடனே பிரகாசம்னு சொன்னோன்னே ஏதோ பணத்தினாலேயோ செல்வத்தினாலேயோ புகழ் பெயர் அப்படி கிடையாதுங்க. அதெல்லாம் ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் தான். ஆனா தேவனுடைய பிள்ளை என்கின்ற, தேவனுடைய புத்திரர்கள் எனப்படுகின்ற ஒரு பாக்கியத்தை அவர் நமக்கு கொடுத்து, அவருடைய பிள்ளை என்கின்ற ஒரு அந்தஸ்தை நமக்கு கொடுத்து, அவருடைய வழிகளிலே நடக்க வைத்து, அவருடைய சித்தத்தை நமக்கு வெளிப்படுத்தி, பிசாசை, அதாவது இருளில் இருக்கிற அந்த பிசாசின் ஆதிக்கத்தை அழிக்க வைக்க நம்மை அவர் ஒரு கருவியாக எடுத்து பயன்படுத்துவதற்கு அவர் இன்றைக்கு விரும்புகின்றார். இந்த உலகத்தின் அறியாமை என்கின்ற இருளை போக்க தேவனுடைய பிரகாசமுள்ள ஒரு பிள்ளைகளாக நம்ம செயல்பட வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். அதனால் தூங்குகிற நீங்க விழித்து எழும்புங்க. தேவையற்ற இருள் நிறைந்த ஐக்கியங்களை விட்டு வெளியே வாருங்க. உங்க பிரகாசத்தை நீங்களே கெடுத்து கொள்ளாம தேவனுடைய கையில ஒப்பு கொடுத்தீங்கன்னா நிச்சயமா அவர் உங்களை ஜொலிக்க பண்ணுவாரு. எந்த மாற்றமும் இல்லை. இன்றைக்கு அதனை நீங்க ஆராய்ந்து அறிந்து தேவனுடைய வழிகளுக்கு உங்களை ஒப்பு கொடுப்பீர்களே ஆனால் நிச்சயமாக நீங்கள் பாக்கியவான்களாக மாறுவீர்கள். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, நீர் எங்களை வெளிச்சத்தின் பிள்ளைகளாக உருவாக்கி இருக்கிறீரப்பா. அநேக நேரங்கள்ல எங்கள் வெளிச்சத்தை நாங்களே இன்றைக்கு வெளிப்படுத்த முடியாம எங்களுடைய சுபாவங்கள் ஒரு பக்கம், எங்களுடைய உறவுகளினால் நாங்கள் இன்றைக்கு அணைந்து போகின்ற ஒரு திரியாக மாறிக்கொண்டிருக்கின்றோம். தகப்பனே, நீங்க எங்களோடு கூட பேசின இந்த வார்த்தையின்படி எது எங்களுடைய அப்பா இன்றைக்கு வெளிச்சத்தை அணைக்கத்தக்கதாக இருக்கிறதோ அதை விட்டு விலகுவதற்கு எங்களுக்கு தேவன் ஞானத்தை தாருங்க.
மதியற்றவர்களாக வாழாம, கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளாக வாழாம, தேவ சித்தத்தின்படி எங்கள் வழிகளை அறிந்து, என் தேவனே உங்களுடைய சித்தத்தை உணர்ந்து அதற்கு ஈடாக நாங்கள் கடந்து வந்து நீர் எங்களை பிரகாசிக்கும்படி எங்களுடைய கரங்களை எங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுக்க தேவன் எங்களுக்கு ஞானத்தையும் திடனையும் பலனையும் அப்பா நீங்க எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இயேசுவே உம்முடைய கரங்களை எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். நீரே எடுத்து பிரயோஜனப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.